அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பூர்ணப்ப மாமல்லன் சிலம்பாட்ட கழகத்திலேருந்து பழனிவேல். இன்றைக்கி வந்து இப்போ என்னோடய மாணவர் வந்து அலெக்ஸ் வந்து இப்போ சிலம்பம் ப்ராக்டிஸ் வந்து வந்திருக்காரு ஃப்ரான்ஸ்லேருந்து. இப்போ அவருக்கு வந்து நம்ம கள்ளப்பத்துலேருந்து ஒரு பாடம் வந்து அவருக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த கள்ளப்பத்து பாடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நாளாக அது ரெண்டு மூணு நாளில் வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இப்போ நாம் பண்ணாலே அது கிட்டத்தட்ட ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகும். இருந்தாலும் இப்போ அவரை பண்ண வச்சுருக்கோம். அவர் எப்படி அந்த கள்ளப்பத்து பாடத்தை செய்கிறான்றதை நீங்கள் அதை பாருங்கள். உங்களோட வாழ்த்து அன்பு செலுத்துங்க. நன்றி, வணக்கம். Mm. Come, come, come. This side. Block, block, block. கலப்பு, கலப்பு. Ah, this one attack. One, two, three, four, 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 four. Varal. Five, six. Yes. Cut. Cut. Yes. I. Yes. இப்போ again one more time. I will do again. Slowly, eh? Slowly. One, one, two. Why you go to moving, no? You understand?
Second part or?
No, the same part and again one more time.
Okay.
One, two, three, four, five, six. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Ten percent. Twelve, thirteen, fourteen. One, two, three, yes, four, five, six. கலப்பு. Yes. One, two, put, put that here. Four and five, வாரல். Six, yeah. One, two, three. இந்த இந்த பை இந்த ஃபைட்டை திரும்ப ஒரு முறை அவனுக்கு அடிக்கிறேன். எப்படி எப்படி அடிச்சாலும் அவன் கட்டுவான் பாருங்க நீங்கள் அதை ஈஸியாக. Come ready, you attack fast. ம் I A I I டக் the the I black. Ah sit sit. Come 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 come. Ready? ம் sit டக் கலப்பு. Yes. Ha sit. Okay okay. Hey, black black black. கலப்பு. இந்தா இந்தா. Again one more time. கள்ளப்பத்து. One. கள்ளப்பத்து கள்ளப்பத்து six.
Telepathy.
One, one, two, put three, four, வாரல்.
One.
Five, இந்தா. ஹட்.
Ready?